அணு ஆயுதங்களை விட ஆபத்தான ஒரு ஆயுதம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது 17 நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தானது அணு ஆயுதம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஜப்பான்ல ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்களை எப்படி அழிச்சதுன்னு தெரியும். ஆனா அதைவிட கொடூரமானது உயிரியல் ஆயுதங்கள். இது ஒரு நகரத்தையே அழிக்கும். ஆனா அதோட பாதிப்பு உடனே தெரியாது. தலைமுறை தலைமுறையா தொடரும். முதல் உலகப் போர்ல ஜெர்மனி இதை பயன்படுத்தினதா சொல்றாங்க. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் சீனாவுக்கு எதிரா பயன்படுத்தியிருக்கு. அண்மையில நடந்த ரஷ்யா உக்ரைன் போர்லையும் இதை பயன்படுத்தியதா குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உட்பட ஒரு 17 நாடுகள் இதை வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா எந்த நாடும் நாங்க இதை வச்சிருக்கோம்னு வெளிப்படையா ஒத்துக்கல. கொரோனா வைரஸ் கூட சீனாவின் வுஹான் ஆய்வகத்துல இருந்து வந்த உயிரியல் ஆயுதம்னு ஒரு பேச்சு இருக்கு. இந்த உயிரியல் ஆயுதங்களை உற்பத்தி செய்யவோ பயன்படுத்தவோ கூடாதுன்னு 1972ல உயிரியல் ஆயுத மாநாடுன்னு ஒன்னு கொண்டு வந்தாங்க. நம்ம இந்தியாவோட சேர்த்து 183 நாடுகள் இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதுதான் பல நாடுகள் இந்த ஆயுதங்களை தயாரிக்காம இருக்க காரணம். என்னதான் சொல்றது, அணு ஆயுதங்களை விட இது ஆபத்தானதா உங்களுக்கு தோணுதா? கமெண்ட்ல சொல்லுங்க.